ஜெகதீப் தன்கர் தன்னுடைய சுய விருப்பத்தின் பெயரிலேயே ராஜினாமா செய்தார். தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று அமித்ஷா கோரிக்கை. இந்தியாவில் துணை ஜனாதிபதிக்கான தேர்தலானது நடைபெறவிருக்கும் நிலையில் அதற்கான பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதில் ஆளும் பாஜக தலைமையிலான கூட்டணி சார்பில் சி ஆர் ராதாகிருஷ்ணனும் எதிர்க்கட்சிகள் கூட்டணியான இந்தியா கூட்டணி சார்பில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சுதர்சன ரெட்டியும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் முன்னாள் துணை ஜனாதிபதியான ஜெகதீப் தன்கர் கட்டாயத்தின் பெயரில் தான் பதவி விலகினார் என்றும் இப்போது அவர் வீட்டுக்காவலில் துணை ராணுவத்தின் கண்காணிப்பில் உள்ளதாகவும் இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்கள் பேசி வருகின்றனர். இதற்கிடையே நேற்று ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி அளித்த அமித்ஷா, ஜெகதீப் தன்கர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் மட்டுமே தனது சொந்த விருப்பத்தின் பெயரில்தான் ராஜினாமா செய்தார் என்றும் தன்கர் எங்கே என்று கேட்டு யாரும் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய அமித்ஷா, சுதர்சன ரெட்டி பதவியில் இருந்தபோது நக்சலைட்டுகளுக்கு ஆதரவான தீர்ப்பை வழங்கினார். அதனால்தான் நக்சல்களை அழிக்க முடியாமல் இந்தியா திணறி வந்தது என்று கூறியது சர்ச்சைக்குள்ளானது. இந்த கருத்துக்கு ஓய்வு பெற்ற பதினெட்டு உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்களின் நீதிபதிகள் அமித்ஷாவுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அமித்ஷாவின் இந்த கருத்தானது நீதித்துறையில் சுதந்திரத்திற்கு எதிரானது என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார்.